TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக தமிழர்களுடைய ஆண்டு தொடக்கம் சித்திரையா தையா என்று தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்த திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சியினரும் தொடர்ந்து தமிழர்களை மாற்றி மாற்றி மடைமாற்றி ஏமாற்றி அவர்களை குழப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இதே திராவிடம் போற்றக்கூடிய தெலுங்கர்கள் அவர்கள் ஆண்டுதோறும் சைத்திர மாதம் என்று சித்திரை மாதத்தை ஆண்டு தொடக்கமாக கொண்டாடுகிறார்கள். மலையாளிகளும் சித்திரை கனி என்ற பெயரில் அவருடைய ஆண்டு தொடக்கத்தை கொண்டாடுகிறார்கள். நம்முடைய கேள்வி மிக அடிப்படையில் ஆனது. காலக்கணிதம் என்பது சூரிய உதயத்தை அடிப்படையாக கொண்டது. குறிப்பாக நம்ம வந்து காலையில சூரியன் உதயமாகக்கூடிய, சூரியன் நம் கண்முன்னே காலை தோன்றக்கூடிய நேரத்தை சூரிய உதய நேரம் என்று சொல்கிறோம். மாலை ஆறு மணிக்கு மறையக்கூடியதை சூரியன் மறையும் நேரம் என்கிறோம். இது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் பொதுவானது தானே. தமிழ்நாட்டுக்கு சூரியன் ஆறு மணிக்கும், கேரளாவில் சூரியன் பதினோரு மணிக்கும், ஆந்திராவில் சூரியன் மூன்று மணிக்குமா உதிக்கிறது? இதே நீங்கள் கடல் கடந்த நாடுகளில் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணான்னா, எல்லா நாடுகளையும் ஆட்சி ஆண்ட அவனுக்கு ஒவ்வொரு நாட்டிலும் சூரிய உதயம் ஒவ்வொரு காலகட்டமாக இருக்கின்ற காரணத்தினால் நள்ளிரவு ந நடுநிசி என்று நாம் தமிழில் சொல்லக்கூடிய நள்ளிரவை பனிரெண்டு மணியை ஒரு நாளின் தொடக்கமாக பொதுவான நேரமாக அவன் வைத்துவிட்டு சென்றான். ஏனென்றால் அவனுக்கு உலகத்தின் எல்லா நாடுகளிலும் அவன் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த காரணத்தினால் இந்த காலக்கணக்கு பொதுவான காலக்கணக்காக வைத்திருந்தான். இது இன்னொரு வகையில் தமிழருடைய காலக்கணக்கு அறிவியலிலும் இதே வந்து இதே கிட்டத்தட்ட நமக்கு வந்து அப்ளை ஆகும். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம் ஒரு நாள் தொடக்கம் என்பது காலை சூரிய உதயத்தையும், அதற்கு பிறகு நண்பகல், அதற்கு பிறகு சூரியன் மறையக்கூடிய நேரம், அடுத்ததாக நடுநிசி என்று சொல்லக்கூடிய இந்த நான்கை வைத்துக் கொண்டுதான் நாம் ஒரு நாளினுடைய கணக்கை வந்து நாம் கணக்கிடுகிறோம். அப்ப இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது ஒரு நாளினுடைய கணக்கு என்பதில் யாருக்கும், குறிப்பாக இந்த பகுத்தறிவு ஏழாவது அறிவு சொந்தக்காரங்களுக்கு அவர்களுக்கு ஐயம் இருக்காது என்று நினைக்கிறேன். காரணம், ஒரு மணி நேரம் என்பது அறுபது நிமிடங்கள் என்பது தெரியும். இதையும் அவங்க ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அவர்களுக்காக நாம் பேசுவதல்ல, அவர்கள் சொல்லக்கூடிய பொய்ப்பரப்புரைகளை வேறு யாரும் நம்பிவிட வேண்டாம் என்பதற்காக நம்ம சொல்றோம். அப்போ அறுபது நிமிடங்கள் கொண்டது ஒரு மணி நேரம். அதே போல இந்த இருபத்தி நான்கு ஒரு மணி நேரம் கொண்டது ஒரு நாள் என்பதிலும் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது ஒரு நாள் என்கிற அடிப்படையில், ஒரு முழு நாள் என்கிற அடிப்படையில் ஏழு இருபத்தி நான்கு மணி நேரங்கள் கொண்டது ஒரு வாரம், வீக் என்று ஆங்கிலத்தில் சொல்றோம். இப்படி முப்பது இருபத்தி நான்கு மணி நேரங்கள் கொண்டதைத்தான் ஒரு மாதம், மந்த் என்று சொல்றோம்.
இப்படி பனிரெண்டு மாதங்கள் கொண்டதைத்தான் ஒரு ஆண்டு என்கிறோம். இப்போ இந்த கணக்குல யாருக்கும் எந்த விதமான வேறுபாடோ அல்லது மாற்று கருத்தோ இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்றே கருதுறேன். இரண்டாவதாக நம்ம இந்த காலக்கணக்கு, இந்த ஆண்டு தொடக்க அறிவியலை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பாக முதலில் நம் சோதிடம் என்கிற மதம் சார்ந்த, கடவுள் வழிபாடு சார்ந்த, பரிகாரம் சார்ந்த இதையோ இதோடு நீங்கள் இந்த காலக்கணக்கணித அறிவியலை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. முதலில் இந்த அதெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் காலக்கணித அறிவியல், இந்த சோதிடம் என்று இவர்கள் சொல்லக்கூடிய, இந்த அஸ்ட்ராலஜி என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படக்கூடிய பலன் சொல்லக்கூடிய, மனிதர்களுக்கான பலன் சொல்லக்கூடிய இந்த அறிவியல் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சரியான அறிவியல். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா காலக்கணக்கு அறிவியல் என்றுதான் பெயர். சோதிடம் என்று வைத்துக் கொண்டார்கள், இது என்னமோ பேர் ஜோதிடம் என்று வடமொழியில சொல்லிக்கிட்டாங்க. அப்புறம் ஜோதி இருக்கும் இடம்தான் ஜோதியிடம் என்றெல்லாம் அவர்கள் புதுசு புதிது புதிதாக விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தூக்கி ஓரத்துல வச்சிருவோம். நம்ம தமிழர்களுடைய இந்த உலகத்திற்கே இந்த காலக்கணக்கு அறிவியலை சொன்னவர்கள் தமிழர்கள் தான். ஆக நம்முடைய இந்த அறிவியலின் அடிப்படையில் இதை நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு ஒரு ஆண்டு அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் என்பதை நம்ம அப்படியே துண்டு துண்டா பிரிச்சுட்டு வரும்போது தான் பனிரெண்டு மாதங்களாகவும், பனிரெண்டு மாதங்கள் என்பது நான்கு வாரங்களாகவும், நான்கு வாரங்கள் இருந்து ஒரு வாரமாகவும், ஒரு வாரம் என்பது ஏழு நாட்களாகவும், அந்த நாட்கள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரமாகவும், அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது அறுபது நிமிடங்களாகவும், அந்த அறுபது நிமிடத்தில் ஒரு நிமிடம் என்பது அறுபது நொடிகள் என்றெல்லாம் கணக்கு வருகிறது. ஆறு, இந்த முப்பத்தி ஆறு, இருபத்தி நான்கு. மொத்தத்துல இந்த காலக்கணக்கில் நீங்க எடுத்துட்டீங்கன்னா இந்த ஆறு என்பது, அடுத்ததாக பனிரெண்டு என்பது, இருபத்தி நான்கு என்பது, முப்பது என்பது, முன்னூத்தி அறுபது என்பது, இது வந்து இது இதை விட்டு இந்த இந்த எண்களை விட்டு நீங்கள் காலக்கணக்கை நீங்கள் கணக்கிடவே முடியாது. இவை மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். இன்னும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் என்று சொல்றோம் இல்லைங்களா? இது வந்து நம்ம எந்த அடிப்படையில் சொல்றோம் அப்படின்னா, முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பூமி உள்ளிட்ட மொத்தம் ஏழு கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன அப்படிங்கிற அறிவியலையும் நம்ம யாரும் மறுக்க மாட்டோம். அப்படி மறுத்தாங்கன்னா அவர்கள் வாசித்து கொண்டு படித்து கொண்டு நாசா போன்ற அவர்கள் நம்பக்கூடிய ஆங்கிலேயம் பேசக்கூடியவர்கள் பேசினா அறிவு அப்படின்னு நம்பக்கூடியவர்கள் அந்த ஆங்கிலேயர்கள் அவருடைய அறிவியை நீங்கள் வந்து வாசித்து கொண்டு வரலாம். அவர்கள் சொல்வதும் இந்த கோள்கள் சுற்றி வருவது ஏழு கோள்கள் என்றுதான் சொல்கிறார்கள். ராகு கேது என்பது கோள்களாக தமிழர் காலக்கணக்கு அறிவியலிலேயே சொல்லப்படவில்லை. ஆக இந்த ஏழு கோள்கள் வந்து பூமியை சுற்றி கொண்டு வருகின்றன. இந்த ஏழு கோள்களைத்தான் ஏழு நாட்கள் என்று வரையறுக்கிறோம் என்றும் இன்னொரு ஒரு கணக்கு இருக்கிறது. ஆக பூமியில் இருந்து கொண்டு நாம் எப்படி வர்றோம்? நாம் நாம் உட்பட ஒவ்வொரு கோள்களுமே சூரியனை சுற்றி கொண்டே இருக்கின்றன.
இதுல மிக விரைவாக சுற்றக்கூடியது அப்படின்னு ஒவ்வொரு கோள்களா பக்கத்தில் இருக்கிற கோள் மிக வேகமாக சு சுழன்று வந்துவிடும் சூரியனை. அப்போ நம்ம மூன்றாவது கோள் பூமின்னா நாம் சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு எவ்வளவு நாளாகுது? முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆகின்றன. இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து என்பதை இன்னொரு வகையில நம்ம பார்க்க போனா, ஒரு வட்டம் என்றால் அது வந்து முன்னூற்றி அறுபது பாகை, முன்னூற்றி அறுபது டிகிரி என்று பொருள். அதை நம்ம ஒரு விளக்கப்படமா நம்ம நம்ம விளக்கி இருக்கோம். அடுத்தது அதை பார்க்க போறோம். இதற்கு முன்னதாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதலில் இந்த ஆங்கில மாத கணக்கை தூக்கி ஓரமா வச்சிருங்க. அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. உலக பொது எப்படி வந்து ஆங்கிலம் என்பது ஒரு பொது மொழியாக பிறருக்கு ஒரு க ஒரு கனெக்டிங் லாங்குவேஜாக, ஒரு இணைப்பு மொழியாக பயன்படுத்துகிறோமோ அதுபோல தான் இந்த ஆங்கில மாதங்கள். ஆனால் தமிழர்களுக்கு, குறிப்பாக தென்னிந்தியாவிற்கு எடுத்துக்கொள்ளலாம், நம்முடைய இந்த கால அளவு, இந்த புவி நிலை, இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில மாத கணக்கே நமக்கு ஒத்து வராது. என்ன காரணம் அப்படின்னா, தமிழர்கள் தான் இந்த வானிலை, இந்த காலக்கணித அறிவியலை உலகிற்கு அளித்தார்கள் என்பதற்கு சான்றாக நாம் பார்க்க வேண்டியது தமிழ் மாதங்களைத்தான். தமிழ் மாதங்கள் என்பது நீங்க என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த அந்த மாதங்களுடைய நிகழ்வுகள் என்னவென்று பார்த்தால் நமக்கு இந்த தமிழ் மாதத்தினுடைய சிறப்பு தெரிந்துவிடும். எடுத்துக்காட்டாக இந்த சூரியனை அடிப்படையாக வைத்துதான் நம்ம வந்து இந்த மாதங்களை கணக்கிடுகிறோம். சூரியன் ஒரு முறை பூமியை சுற்றி வருவதற்கு முன்னூற்றி அறுபது நாட்கள் ஆகின்றன. ஒரு நாள் அதை வந்து ஒரு மாதத்திற்கு கடந்து வருவதற்கு எவ்வளவு நாட்கள் ஆகின்றன, அது ஏன் பனிரெண்டு மாதங்களாக இருக்கின்றன என்கிற அந்த அறிவியல் எல்லாம் நம்ம இந்த அடுத்து வரக்கூடிய விளக்க படத்துல நம்ம பார்ப்போம். முன்னதாக தமிழருடைய தமிழ் மாதங்களை நம்ம கணக்கில் எடுத்துப்போம். இந்த கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை அப்படின்னு வருது. சித்திரையும் வைகாசியும் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த காலம் அப்படிங்கிறது. இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழருடைய மாத பெயரோடும் அந்த மாதத்தில் நிகழ்கின்ற இயற்கை நிகழ்வுகளோடும் ஒப்பிட்டு பார்க்க முடியும். ஒப்பிட்டு பார்த்தால் அப்படித்தான் நடக்கும். இதை நீ ஆங்கில மாதத்தோடு ஒப்பிட்டா நீங்க வந்து இப்போ இப்போ சம்மர் சீசன் சொல்லுவோம். சம்மர் சீசன் ஆங்கிலத்தில் சொல்றது மே மாதம் வருது, சரிங்களா? ஏப்ரல் மே மாதத்தான் சம்மர் சீசன் சொல்றோம். ஆனால் உண்மையிலேயே தமிழருடைய இயற்கையினுடைய சூழலை பார்க்கும் பொழுது, தமிழ் மாத கணக்கில் பார்க்கும் பொழுது மட்டும்தான் எது சம்மர் எது வின்டர் என்பது தெரிய வரும். எனவே இது ஒவ்வொரு நாட்டுக்கும் மாறுபடும். ஆங்கிலேயர்கள் சொன்ன அந்த கணக்கை வைத்துக்கொண்டு நாம் நம்ம ஊர் தட்பவெப்ப நிலையை கணக்கிலேயே போடக்கூடாது. இப்ப மழை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டாக கோயம்புத்தூரில் மழை பெய்கிறது என்றால் பக்கத்தில் திருப்பூர் மாவட்டத்திலே மழை பெய்யாது, அல்லது கோயம்புத்தூர்லேயே ஒரு தெருவுக்கும் அடுத்த தெருவுக்குமே மழை பெய்யாது, இங்கே மழை பெய்யும். இப்படி இருக்கும்போது ஒரு ஆங்கிலேயன் லண்டனில் இருந்து கொண்டு சொல்லக்கூடிய காலக்கணக்கை நாம் நம்முடைய மாநிலத்திற்கு ஒப்பிட்டு பார்ப்பது எவ்வளவு அறியாமை. அப்போ சித்திரை வைகாசி என்ற இந்த இரண்டு மாதங்களுமே வசந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக இன்றும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆனி ஆடி, இதுதான் கோடை காலம், சம்மர் சீசன் என்று சொல்லக்கூடியது. நம்ம வந்து ஆனி ஆடியை தான் நம்ம சொல்றோம். நம்ம அப்போ ஆனி ஆடிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிருது, சித்திரை என்பது ஏப்ரல், அடுத்தது வை வைகாசி என்பது மே வந்துருது. ஜூன் ஜூலை தான் தமிழர்களை பொறுத்தவரையிலும் கோடை காலம். அப்போ அதற்கு பிறகு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி புரட்டாசி என்பது மழைக்காலம் வந்துடும். ஐப்பசி கார்த்திகை என்பது முன்பனி காலம், மார்கழி தை என்பது பின்பனி காலம், அடுத்தது மாசி பங்குனி என்பது இலையுதிர் காலம். ஆக இந்த அடிப்படையில் நம்ம நம்மை சுற்றி நட நடைபெறக்கூடிய இயற்கை நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது அது என்ன மாதம் என்று அறிந்து கொள்ளக்கூடிய அறிவியல், காலக்கணக்கு அறிவியல், இது தமிழர்களிடம் மட்டும்தான் உள்ளது. அந்தந்த மாநிலங்களில் இருக்கலாம், தமிழர்களுக்கு இது உள்ளது என்பதை நம்ம வச்சுக்கணும். யாரோட பட்டிமன்றம் நடத்துவதற்கான நேரம் கிடையாது. ஆக இப்படி ஒரு வசந்த காலத்தில் தொடங்கி இலையுதிர் காலத்தில் முடியக்கூடியதுதான் ஒரு ஆண்டினுடைய சுழற்சியாக தமிழர்கள் கொண்டிருக்கிறார்கள், தமிழர்கள் கொண்டிருக்கிறோம், தமிழர்கள் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்க வந்து ஒன்று கோள்களினுடைய நிகழ்வுகள், சூரியனுடைய சுழற்சி, பூமியினுடைய சுழற்சி, மற்ற எல்லா கோள்களுடைய சுழற்சி, அந்த அடிப்படையிலும் அதே போல அதற்கு ஏற்ப இங்கே பூமியில் நம்மை சுற்றி நடைபெறக்கூடிய இயற்கை தட்பவெப்ப மாற்றங்களையும் அடிப்படையாக கொண்டுதான் நம்ம ஆண்டை கணக்கிட முடியும். இப்படி இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இது வசந்த காலம் என்பது தொடங்கக்கூடிய காலமாக நாம் தமிழர்கள் அதை வைத்திருக்கிறோம். இலையுதிர் காலத்தை அந்த ஆண்டு முடியக்கூடிய காலமாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இது இயற்கையினுடைய விளைவுகள் அடிப்படையில் தான், நம்ம ஒன்று விருப்பத்தின் அடிப்படையெல்லாம் கிடையாது. இப்ப தமிழருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொத்தடிமை மனநோய் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கண்மூடித்தனமாக இந்த திராவிட இயக்கத்தினரும் திராவிட கட்சியினரும் சொல்வதை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்வது. நான் எடுத்துக்காட்டாக நான் பெரியாருடைய சீடம் என்று சத்யராஜ் எதை சொன்னாலும் இன்னைக்கு ஏத்துக்கிறான். சத்யராஜ் சொல்வதில் அபத்தமாக இருந்தாலும் அது தட்டி கேட்கக்கூடிய துணிவு தமிழர்களுக்கு வருவதில்லை. அதே போல இந்த பாரதிதாசன் கவிஞர் அப்படின்னா அவர் ஒரு கவிஞர் அவர், சரிங்களா? அவர் என்ன சொல்றாரு, நித்தரியில் இருக்கும் தமிழா சித்தரியா உனக்கு புத்தாண்டு என்று யார் சொன்னார்கள், தையே புத்தாண்டு என்றார். நம்ம என்ன கேட்கிறோம்னா, பாரதிதாசன் யாரு? காலக்கணக்கு அறிவியல் பற்றி கல்வி கற்றவரா? காலக்கணக்கு என்று சொல்லக்கூடிய இந்த கோள்கள் காலக்கணிதம் பற்றிய அறிவியல் படித்து பிஹெச்டி வாங்கியவரா? அல்லது பிஹெச்டியே வாங்க வேண்டாங்க, அதில் எம்மை போன்று அதை ஆழ முடிந்த வரையிலும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வமும் அதுக்கு சான்றுகள் காட்டக்கூடிய அளவிற்கு ஒரு மேலோட்டமான அறிவு கொண்டவரா என்றால் நிச்சயமாக இல்லை. அவர் ஒரு கவிஞர். அவர் இன்னைக்கு இவரை புகழ்ந்து பாடுவார், அவர் நாளைக்கு இன்னொருவரை புகழ்ந்து பாடுவார், முதலில் வந்து ஒன்றை பாடுவார், அதற்கு பிறகு எனக்கு அறிவு வந்து விட்டது என்று மாற்றி பாடுவார். இப்ப எடுத்துக்காட்டா நம்ம என்ன கேட்கிறோம்னா, கவிஞர் வைரமுத்து இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பெரியாரிய திராவிட சிந்தனையிலிருந்து வந்தவன், எனவே இந்த மூட நம்பிக்கையெல்லாம் என்னால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, எனவே இனிமேல் ஆண்டுக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் எல்லாம் கிடையாது. ஈவே ராமசாமி பெரியார் சொல்லிவிட்டார், இருநூற்றி ஐம்பது நாட்கள் தான். அதே போல ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது மூட நம்பிக்கை, பத்து மணி நேரம் வைத்துக் கொள்ளலாம் என்று அவர் ஒரு கவிதை பாடுறாருன்னு வச்சுக்கோங்க. அதை நம்ம எல்லாம் ஏற்றுக்கொள்வோமா?
சரி, மு க ஸ்டாலின் ஐயா வர்றார். தமிழ்நாடு அரசு பெரியாரும் அதே போல அண்ணாவையும் கலைஞர் கருணாநிதியினுடைய பின்பற்றி வருகிறது. எனவே இந்த பகுத்தறிவு சிந்தனையை ஊட்டும் விதமாக இன்று முதல் ஒரு வாரம் என்பது ஐந்து நாட்கள் தான் என்று தமிழ்நாடு அரசு அறிவிக்கிறது அப்படின்னு அறிவிச்சாருன்னா ஏத்துக்குவோமா? பாடலாசிரியர்கள், கவிஞர்கள், கட்டுரையாளர்கள், மேடையில் பேசக்கூடிய இந்த பெரியாரிய பகுத்தறிவுவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு வாய்க்கு வந்ததெல்லாம் உளரக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் சொல்வதையெல்லாம் நாம் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்வதற்கு பெயர்தான் மூட நம்பிக்கை. இதுதான் முழு முதற் மூட நம்பிக்கை என்பதை நம் மனதில் கொள்ள வேண்டும். ஆக இந்த அடிப்படை அறிவு யார் சொல்றாங்க? இப்ப எடுத்துக்காட்டு அப்துல் கலாமே இருக்கிறார். நம்ம அப்துல் கலாம் அவர்களை அணு விஞ்ஞானின்னு நம்ம எல்லாமே ஏத்துக்கிட்டோம். உண்மையிலேயே அவர் அணு விஞ்ஞானியா என்றால் நிச்சயமாக இல்லை. அதே போல அவர் பிஹெச்டி கூட அவர் படித்தவர் அல்ல, முனைவர் பட்டம் கூட பெற்றவர் அல்ல, அவர் எம்எஸ்சி படித்தவர். ஆனால் அவரை வந்து பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் பெரிய அணு விஞ்ஞானி போலவும் அவரை வந்து காண்பித்த காரணத்தினால் கண்மூடித்தனமாக நம்ம அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர் உண்மையிலேயே பிஹெச்டி மாணவர்களுக்கு அவர் கைடாக இருக்கக்கூடிய தகுதி கூட அற்றவர் தான். இன்னைக்கு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் தலைவராக பொறுப்பேற்றுள்ள, பொறுப்பு ஏற்க வைக்கப்பட்டுள்ள பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் வந்து அவர் தபால் மூலமாக எம்ஏ tamil கற்றவர். அவர் பிஹெச்டி முனைவர் அல்ல. அவரை கொண்டு போய் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தில் தலைவராக போட்டிருக்காங்க. அப்ப இதுதான் நமக்கு வந்து இருக்கக்கூடிய சாபக்கேடா நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. தகுதியற்றவர்களும் அந்த கல்வியை கற்காதவர்கள் எல்லாம் அவர்கள் கருப்பு சட்டைகளை அணிந்து கொண்டு பெரியாருடைய படத்தை வைத்துக் கொண்டு சொன்னால் கண்மூடித்தனமாக அதுதான் பகுத்தறிவு என்று நம்பிக்கொள்ளக்கூடிய ஒரு உளவியல் சிக்கலை, மனநோயை திட்டமிட்டு இவர்கள் இத்தனை நாளாக உருவாக்கியதன் விளைவாகத்தான் நாம் இந்த காலக்கணக்கு அறிவியலை விட்டு, தமிழருடைய மெய்யியலை விட்டு, தமிழருடைய பேரறிவை விட்டு நாம் விலக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஆக இந்த காலக்கணக்கு அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக ஆண்டு தொடக்கமாக ஏன் நாம் சித்திரையை நாம் கொள்கிறோம் என்பதை இப்பொழுது அது நாம் வரைந்து ஒரு விளக்கமாக அளிக்கிறோம். அதை பார்த்துட்டு மீண்டும் தொடருவோம். முதல்ல இந்த ஜோதிடம் என்கிற நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மத ரீதியானது, கடவுள் ரீதியானது, ஒவ்வொரு கோள்களையும் கடவுளர்களாக பாவிக்கக்கூடியதுங்கிற அதெல்லாம் கடந்துட்டு காலக்கணக்குக்கு வருவோம். ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம், ஏழு இருபத்தி நான்கு மணி நேரம் கொண்டது ஒரு வாரம் ஏழு நாட்கள். அதே போல நான்கு வாரங்கள் கொண்டது ஒரு மாதம். இன்னொன்னு சொல்ல போனா முப்பது இருபத்தி நான்கு மணி நேரம் கொண்டது, முப்பது நாட்கள் கொண்டது ஒரு மாதம், பனிரெண்டு மாதங்கள் கொண்டது ஒரு ஆண்டு. அப்பதான் நமக்கு இந்த காலக்கணக்கு என்பது வருது. இப்போ உண்மையிலேயே இந்த சாதக கட்டம் என்பது இப்படிதான் இருக்கணும். காரணம், பனிரெண்டு மாதங்கள், இதுல ஒன்று அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. ஆக ஒரு வட்ட சுழற்சியில கடிகாரத்தை போலவே இது ஒரு வட்ட சுழற்சியா பார்த்தீங்கன்னா இது பனிரெண்டாக பிரிக்கிறாங்க, பனிரெண்டு மாதங்கள். அப்போ இந்த சாதக கட்டம் நாம் என்று சொல்லக்கூடிய அஸ்ட்ராலஜி இந்த கட்டம் என்பது பனிரெண்டு மாதங்களை குறிக்கக்கூடியதுதான்.
வழக்கத்துல இப்படி வட்டமாக வரைவது கடினமாக இருக்கிறது என்கிற காரணத்தினால் இப்படி இந்த வடிவில் எழுதிக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. புரிஞ்சுங்களா? இப்போ இதுவும் இதுவும் ஒன்று தான், இதுவும் இதுவும் வேறு கிடையாது. இது இதுவும் வந்து ஒரு முன்னூற்றி அறுபது டிகிரி என்று சொல்லக்கூடிய வட்டம் தான், இதுவும் முன்னூற்றி அறுபது டிகிரி என்று சொல்லக்கூடிய வட்டம் தான். சரி, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மீண்டும் நினைவுபடுத்துகிற கொஞ்சம் பொறுமையா நம்ம வந்து சிந்திப்பதற்காக. ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரங்களை கொண்டது. ஒரு வாரம் என்பது ஏழு இருபத்தி நான்கு மணி நேரங்களை கொண்டது. அதே போல ஒரு மாதம் என்பது முப்பது இருபத்தி நான்கு மணி நேரங்களை கொண்டது. அதற்கு பிறகு ஒரு ஆண்டு என்பது பனிரெண்டு மாதங்களை கொண்டது, அதாவது பனிரெண்டு முப்பது நாட்களை கொண்டது. பனிரெண்டு முப்பது நாட்களை கொண்டதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவாகுது? பனிரெண்டு இன்ட்டு முப்பது, பை மூணு முப்பது, ரெண்டு மூணு அறுபது, முன்னூற்றி அறுபது. இதுதான் நீங்கள் அடிப்படையில் பனிரெண்டு மாதங்கள் என்பது முன்னூற்றி அறுபது. அப்போ ஒரு வட்டத்தினுடைய ஆரம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்றி அறுபது டிகிரி. முன்னூற்றி அறுபது டிகிரி என்பதுதான் ஒரு வட்டத்தினுடைய உங்களுக்கு சுற்றளவு. அப்போ முன்னூற்றி அறுபது டிகிரி என்று ஒரு வட்டத்தை குறிப்பதற்கும் முன்னூற்றி அறுபது நாட்கள் என்று ஒரு ஆண்டை குறிப்பதும் ஒன்றுதான். இதுல இந்த ஐந்து நாட்கள் மட்டும் வேறுபாடு வரும். அது வந்து உங்களுக்கு பிறகு இது இது தொடர்பாக தனியான ஒரு விளக்கத்தில் நாம் பார்க்கலாம். இப்போதைக்கு நாம் புரிந்து கொள்வதற்காக. ஆக முன்னூத்தி அறுபது டிகிரி என்பதும் முன்னூத்தி அறுபது நாட்கள் என்பதும் முன்னூத்தி அறுபது அறுபத்தைந்து நாட்கள் என்பதும் ஒன்றைத்தான் குறிக்கிறது, இந்த ஒரு வட்ட ஆரத்தை குறிக்கிறது. அப்போ வழக்கத்தில் சதுரமாக வந்து சோதிடர்கள் வரையக்கூடியது என்னவென்றால் இப்படி வட்டமாக வரைய வேண்டிய ஒரு காலக்கணக்கு அட்டவணை. ஆக பனிரெண்டு ராசிகள் என்று இவர்கள் சொல்றாங்க இல்லைங்களா? இது உண்மையிலேயே ராசி என்பது இப்போ சோதிடத்திற்காக பயன்படுத்தக்கூடிய சொல்லே தவிர இது பனிரெண்டு மாதங்கள், மந்த்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். மாதங்கள் தான் இது. பனிரெண்டு மாதங்களை குறிக்கக்கூடியதுதான் இது. அப்போ இப்போ இப்போ கூட நீங்க இப்போ கூட நீங்க கேரளாவில வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சரியாக பன்னிரெண்டு மாதங்களைத்தான் குறிப்பார்கள். நம்ம இன்னொன்று இந்த காலக்கணக்கு பற்றி, இந்த ஆண்டு தொடக்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் முதலில் நம்ம இந்த நாம் இந்த ஆங்கில மாதங்களை முழுவதுமாக நம் மனதிலிருந்து நம்முடைய சிந்தனையிலிருந்து துடைத்தெறிந்து விடுங்கள். காரணம், நாம் தமிழ் மாத கணக்கில் தான் பார்க்க வேண்டும். ஆங்கில மாத கணக்கு என்பது நமக்கு ஒவ்வாதது.
நம்முடைய புவியியல், மண்ணியல், காற்றியல், நிலவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு மண்ணுக்கு, தென்னிந்திய மண்ணுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்குன்னு எடுத்துக்குவோம். இதற்கு நீங்கள் ஆங்கில புத்தாண்டு என்பது கொஞ்சம் கூட பொருத்தமாக வரவே வராது. ஏனென்றால் நம்முடைய ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் இதைத்தான் நீங்க வந்து இன்னும் கூட சொல்ல போனால் ஒரு மணி நேரம், அதற்கு பிறகு அரை நாள், அப்புறம் முழு நாள், ஒரு வாரம், இதெல்லாம் நீங்க வந்து கணக்கு, இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய கணக்குக்கு தான் பஞ்சாங்கம் என்று சொல்கிறார்கள். இந்த பஞ்சாங்கம் என்றால் வடமொழியில் பஞ்ச அங்கம், ஐந்து அங்கம் என்று பொருள். தமிழில் ஐந்து விதமான இந்த காலக்கணக்குகளை குறிக்கக்கூடியதற்கு பேர் தான் ப பஞ்சாங்கம். இந்த தமிழிலிருந்து தான் அது சென்றது. ஆக மொத்தத்துல இது எல்லாமே வைத்து தான் இந்த பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்திரம் என்று இது சொல்லப்படுகிறது. ஒரு சிலர் ஐந்திரம் இல்லை, இதற்கு வந்து இன்னொரு ஏதோ பெயர் இருக்குன்றாங்க. நம்ம ஐந்து அங்கம் என்று எடுத்துக்கொள்வோம். நமக்கு இப்போ வந்து அந்த பட்டிமன்றத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஐந்து அங்கங்கள், இந்த ஐந்து அங்கம் என்பதுதான் அதுல எல்லாமே குறிக்கக்கூடியது. இதை பொறுத்து தான் இந்த காலக்கணக்கு அடிப்படையில் தான் குறிக்கப்படுது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை, ஆஹ் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, இப்படி பனிரெண்டு மாதங்களை குறிக்கக்கூடியதுதான் இந்த பனிரெண்டு ராசி கட்டங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கோள்களின் கட்டம். அதே போலதான் இது இங்க வட்ட வடிவில், அதனோட உண்மையான வடிவத்துல வந்து சித்திரை, வைகாசி அப்படி என்று இங்கு இதுதான் முதல்ல சித்திரையில தொடங்கும். இப்படி தொடங்கி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பனிரெண்டு மாதங்கள் தமிழ் மாதங்கள் முடியும். ஸோ தமிழ் மாதங்கள் அடிப்படையில் நாம் சிந்தித்தால் மட்டும்தான் இந்த காலக்கணக்கை நாம் புரிந்து கொள்ள முடியும். சரி, வட்டம் சொல்லியாச்சு, பனிரெண்டு மாதங்கள் சொல்லியாச்சு. இப்போ இந்த பனிரெண்டு ஆரங்களா பிரிச்சிருக்காங்க இல்லைங்களா? இந்த பனிரெண்டு ஆரங்களா பிரிக்கும் போது இப்போ ஒவ்வொன்றும் முப்பது டிகிரி, இப்போ முன்னூத்தி அறுபது டிகிரி என்பது நான் சொல்றோம் ஒரு சொட்டு ஒட்டுமொத்தமாக வட்டத்திற்கு. இப்போ பனிரெண்டாக பிரிக்கும் போது முப்பது முப்பது டிகிரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டு இன்ட்டு முப்பது எவ்வளோ ஆச்சுங்க? முன்னூத்தி அறுபது டிகிரி. ஆக இந்த அடிப்படையில் ஒரு முப்பது டிகிரி என்பதும் முப்பது நாட்கள் என்பதும் இரண்டும் ஒன்று. அப்போ இப்போ இந்த வட்டத்தின் அடிப்படையில் நம்ம எப்படி கணக்கிடுறோம் அப்படின்னா சூரியனை மையமாக கொண்டு கணக்கிடுறோம். இப்போ காலையில ஆறு மணிக்கு சூரிய உதயம், மாலையில ச சராசரியாக ஆறு மணிக்கு சூரிய மறைகிறது. அதன் பிறகு இதுதான் வந்து அரை நாள். அப்படி நம்ம காலையில் ஆறு மணிக்கு சூரியன் உதயமாகும் போது, அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியும் போது, வெளிச்சம் வரும்போது அதை காலை தொடக்கம் அப்படின்னு சொல்றோம். அதே போலதான் மாலையில சூரியன் மறையும் போது அந்த நாளினுடைய பகலினுடைய முடிவு அப்படின்னு பார்க்கிறோம். சந்தி என்று சொல்லக்கூடிய சந்திப்பு காலம், அதற்கு பிறகு இரவு தொடங்குது. இப்போ நாம் பூமியில் அமர்ந்து கொண்டு சூரியனை சுற்றி கொண்டிருக்கிறோம் என்பதையும் எந்த ஒரு பகுத்தறிவாளர்களும் அறிவுஜீவிகளும் மறுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ நாம் பூமியில் அமர்ந்து கொண்டு சூரியனை ஒரு சுற்று சுற்றி முழு சுற்று சுற்றி வருவதற்கு எவ்வளவு நாள் ஆகுது? முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆகின்றன. இப்போ இந்த எப்படி நகர்கிறது? அப்ப நம்ம சூரியனை கணக்காக வைத்துக்கொண்டு இங்க வந்து ஒண்ணு இதுல தொடக்கம் வச்சுக்கலாம். இங்க தொடங்குகிற சூரியன் முப்பது டிகிரிகளை, அதாவது முப்பது நாட்களை கடக்கும் பொழுது ஒரு மாதம் ஆகிறது. இப்படி சூரியன் முப்பது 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 நாட்களாக, அதாவது நம்ம இந்த இடத்துல சூரியன் கடப்பதாக சொல்லிக் கொள்கிறோம், ஆனால் உண்மையில் நாம் சூரியனை சுற்றி வருகிறோம். நாம் சூரியனை சுற்றி வருவதற்கு இந்த முப்பது டிகிரி வட்டப்பாதையில் முப்பது டிகிரி பயணம் செய்யும் போது முப்பது நாட்களை கடக்கிறோம். அடுத்த முப்பது டிகிரி முப்பது நாட்கள், அடுத்த முப்பது டிகிரி முப்பது நாட்கள், இப்படியே வந்து நீங்க முன்னூத்தி அறுபது நாட்களை கடக்கிறோம். சரிங்களா? இப்போ எப்படி இந்த வட்ட வட்டம் என்பது வட்டம் என்பது இந்த உச்சி, அதனுடைய அடி, அதனுடைய இடது பக்கம், அதனுடைய வலது பக்கம் என்று வைத்துக் கொண்டால் இப்பொழுது இதுதான் ஒன்று. சரிங்களா? இந்த ஒன்று என்பது tamil மாதத்தில் இதுதான் சித்திரை. இந்த உச்சியில் இருக்கக்கூடிய இந்த இடம் தான் சித்திரை. சரிங்களா? அப்போ சித்திரை மாதம் என்பது உச்சியில் இருக்கக்கூடியது. இதற்கு ஈடாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதை கணக்கில் எடுத்துக்கங்க. ஒரு நாள் கணக்கை வந்து இந்த உலகம் முழுவதும் நம்ம எப்படி கணக்கிடுறோம்? பனிரெண்டு மணி என்று ஆங்கில அடிப்படையில கணக்கிடுறோம். இரவு பன்னிரெண்டு மணியாக பொதுவான நேரமாக உலகம் முழுவதும் வச்சுக்கிறோம். அது உச்சியில வச்சுக்கிறோம். ஏன் இதை கொண்டு போய் பன்னிரெண்டை கொண்டு இங்கே வச்சுக்கலாமே, ஏன் வைக்கல? அப்ப இது ஒரு நாள் தொடக்கம் என்பதால், அந்த இரவு என்பது தொடக்கம் என்பதால் பன்னிரெண்டு மணி நேர கணக்கை வந்து இங்கே வச்சுக்கிறோம். சரிங்களா? இது எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். அப்போ இந்த பெரிய முள் வந்து இங்கே இருக்கும்போது இதை ஜீரோ ஜீரோ ஹவர்ஸ் என்று சொல்கிறோம். எப்படி சொல்றோம்? ஜீரோ ஜீரோ ஹவர்ஸ், இது ஜீரோ ஹவர்ஸ் என்று நம்ம சொல்றோம். அப்போ இப்படி இந்த ஜீரோ ஹவர்ஸ்ல இருந்து இது அப்படியே நகர்ந்து ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் வந்து இப்படி எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் என்று கணக்காகிறது. பனிரெண்டு முறை சுத்தி வருதுன்னு வச்சுக்கலாம். இப்போ இது போல எப்படி இந்த உச்சிக்கு வரும்போது அந்த நாளினுடைய தொடக்கமாக நாம் கணக்கில் கொள்கிறோமோ, அதுபோல இந்த சூரியனை நாம் சுற்றி வரக்கூடிய இது உச்சியில் இருக்கக்கூடிய இந்த சித்திரை மாதம் தான் நமக்கு வந்து தொடக்கம், அது உச்சி. அப்ப இந்த உச்சி என்று சொல்லக்கூடிய இந்த சுற்றுவட்ட பாதையில் உச்சியில் வரக்கூடிய இந்த சித்திரை மாதத்தில் வரும் பொழுது சித்திரை மாதத்திற்குள் சூரியன் நுழைகின்ற முதல் நாள் தான் சித்திரை ஒன்று. வெளியே போகக்கூடிய அந்த முப்பது நாள்ல சித்திரை முப்பது நாட்கள் முடிந்து விடுகிறது. எனவேதான் நம்ம இந்த வானியல் கணக்கின் அடிப்படையில் சித்திரை என்பதை நாம் ஆண்டு தொடக்கமாக கொள்கிறோம், கொள்ள வேண்டும். அப்படித்தான் பலாயிரம் ஆண்டு காலமாக தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சித்திரை என்பதை நாம் நாம் கொண்டாடுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய அரசியல் பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ எடுத்துக்காட்டாக தை மாசம்னு வச்சுக்கோங்களேன். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை நான் பார்த்தா கிட்டத்தட்ட இங்க வருது. இது எப்படிங்க ஆண்டு தொடக்கமா வரும்?
கொஞ்சம் இந்த இடத்துல வந்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல வரக்கூடியது ஏதாவது வந்து ஒன்பது மணியை நீங்க நாள் தொடக்கம் சொல்லுவீங்களா? அதுபோல இந்த ஆண்டு தொடக்கம் எங்காவது இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆக இங்கே வரக்கூடிய இந்த சித்திரை மாதம் தான் இங்கே ஆண்டு தொடக்கம். அந்த முன்னூற்றி அறுபது டிகிரி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாள் ஒரு ஆண்டுக்கு சூரியனை நாம் சுற்றி வரக்கூடிய நாளின் தொடக்கம் என்பது சித்திரை என்பதுதான் அறிவியல் பூர்வமான உண்மை. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது இன்னும் நம்ம வந்து ஆழமாக போனோம் அப்படின்னா சிலது வந்து நம்ம உடனே புரிந்து கொள்ள முடியாத காரணத்துல மேலோட்டமாக சொல்றோம் நம்ம. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமத்திய ரேகை பகுதி இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து அந்த நேரத்துல உச்சியில் வரக்கூடிய நேரம் தான் நீங்க வந்து ஆண்டு சூரியன் உச்சியில் நாம் நாம் காணக்கூடிய நம் வருது நம்ம கருதுறோம். ஆனால் நம்ம தான் அதை நோக்கி சூரியனை நோக்கி செல்கிறோம். அப்போ இந்த சூரியன் உச்சிக்கு வரக்கூடிய உத்தராயணம் என்று சொல்லக்கூடிய வட செலவு, தட்சிணாயனம் என்றால் தென் செலவு. அப்போ உத்தராயணம் இது ரெண்டும் சமஸ்கிருத சொல்கள், தமிழில் வந்து வட செலவு தென் செலவு என்றுதான் பொருள். அப்போ இந்த வட செலவுல வந்து பாத்தீங்கன்னா பூமத்திய பகுதி, பூமத்திய ரேகை பகுதியை வந்து சூரியன் வர சூரியன் நம் கண்ணுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய அந்த வசந்த கால சித்திரை மாத தொடக்கம், வசந்த கால சித்திரை மாத தொடக்கத்தான் நமக்கு வந்து நமக்கு சூரியன் அந்த உச்சியில் வரக்கூடிய, உச்சி என்றால் உச்சம் பெறக்கூடியதுன்னு பொருள். நம்ம இப்போ வந்து அந்த ஏ பனிரெண்டு மாதங்களை பார்த்தோம் இல்லைங்களா, அந்த சித்திரை என்று ஒன்றாவது வீடாக நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா சோதிட அடிப்படையில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் பெறக்கூடியது என்று இன்று நம்ம நீங்க பலன் சொல்லக்கூடிய சோதிடர்கள் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, எங்க சூரியன் எங்க உச்சம் பெறுகிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியன் மேசத்தில் உச்சம் பெறுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேசம் என்பதுதான் சித்திரை மாதம். அப்ப சித்திரை மாதங்களுக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னொன்றையும் அந்த இடத்துல புரிந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ராசி கட்டத்தில் அடிப்படையில இதை வந்து மாதங்களுடைய பெயர் தான் இப்பொழுது ராசிகளாக பலன் சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் ஏற்றுக்கொண்டுட்டாங்க. இப்ப மேச ராசின்னு சொல்லக்கூடியதனோட உண்மையான பெயர், உண்மையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் என்று பொருள். ரிஷபம் அல்லது இடபம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டாவது வீடு, இரண்டாவது ராசி என்று சொல்வதனுடைய உண்மையான பெயர், உண்மையான பொருள் வந்து அது வைகாசி மாதம். இப்போ இந்த பனிரெண்டு மாதங்களுமே தமிழ் மாதங்களை தான் கொள்ளணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனிரெண்டு ராசி கட்டங்கள் என்று சொல்லக்கூடியது. இதுல எல்லா நாடுமே இந்த இந்த பனிரெண்டு கட்டங்களை ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் இந்த தமிழ் மாதங்கள் மட்டும்தான் இந்த பனிரெண்டு ராசிகள் என்று சொல்லக்கூடிய அதனுடைய குணநலன்களோடு ஒத்துப்போகின்றன என்கிற அடிப்படையில் பார்க்கும் பொழுது உலகத்திற்கே அடிப்படையாக இந்த வான்கணக்கை, காலக்கணக்கை அளித்தவர்கள் தமிழர்கள்தான். அது மிக அழகாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த நிலையில் நாம் ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேய மோக மோகத்தால் நமக்கு இந்த பெரியாரிய திராவிட இயக்கங்கள் நமக்கு ஆங்கில மோகத்தை ஊட்டி முழுக்க முழுக்க தமிழ் நம்முடைய மெய்யறிவிலிருந்தும் வானியல் அறிவிலிருந்தும் பல்வேறு தமிழியல் அறிவிலிருந்தும் நம்மை விலக்கிய காரணத்தினால்தான் நாம் குழப்பப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த பனிரெண்டு மாதங்களில் உச்சமாக இருக்கக்கூடிய, தொடக்கமாக இருக்கக்கூடியது சித்திரை. அது வசந்த காலம், அதுதான் ஆண்டு தொடக்கம். இலையுதிர் காலம் என்பது மாசியும் பங்குனியும், அது ஆண்டினுடைய முடிவு. மார்கழி தை என்பது பின்பனி காலம். இந்த பின்பனி காலத்தை யாராவது உலகத்தில் ஆண்டு தொடக்கம் என்பார்களா என்று அறிவுஜீவிகள் சிந்திக்க வேண்டும். எனவே நித்திரையும் இல்லை முத்திரையும் இல்லை, சித்திரைதான் தமிழர்களுடைய ஆண்டு தொடக்கம். தை என்பது அரசியல்வாதிகளால் வைக்கப்பட்ட ஒரு பிழைப்புவாதம். அதை இந்த ஆரிய திராவிட மயக்கத்திற்கு நாம் ஆளாகாமல் இருக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழருடைய கடமை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV tamil ஊடகம், தனித்துவமான tamil ஊடகம்.